ராம அவதாரத்தை குறித்து திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். உலகில் உள்ள மக்கள் பல பல திறத்தினர். ஒருவர் உள்ளம் போல் மற்றொருவர் உள்ளம் அமைவதில்லை. எண்ணங்களில் மாறுதல், கொள்கைகளில் மாறுதல், வழிபாட்டு முறைகளில் மாறுதல், நெறிகளில் மாறுதல், செயல்களில் மாறுதல், இப்படி பல மாறுதல்கள் உடையதாக உலகம் விளங்குகின்றது. பல்வேறு சமயங்கள், மதங்கள் உடைய மனிதர்கள் எல்லாரும் ஒன்றில் மட்டும் மாறுதல் இன்றி ஒன்றுபடுகின்றார்கள். அது எது? ஜெயம் வேண்டும் என்ற எண்ணத்தில் யாருக்கும் மாறுபாடு கிடையாது. எண்ணங்களிலும் முயற்சிகளிலும் செயல்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்றே எந்நாட்டவரும் எக்கட்சியினரும் கருதுகின்றார்கள். ஜெயத்தின் சிகரமாக தோல்வியே அறியாத அவதாரம் இராம அவதாரம். ராம அவதாரத்தில் தோல்வி என்பது மருந்துக்கும் இல்லை. ஒரே கணையால் பகைவரை கொல்லும் ஆற்றல் ஸ்ரீராமரிடம் அமைந்திருந்தது. அதற்கு காரணம் அவரிடம் அமைந்திருந்த சத்தியமும் ஒழுக்கமுமேயாகும். இதனால் தியாகையர் ஒகமாட ஒகபான ஒகபத்னி விருதுடு என்கிறார். ராகவனுடைய கணை குறி தவறியது கிடையாது. குறிக்கு தக்கியது ராமசரம் என்று பழமொழியும் உண்டு. இது உலக வழக்கில் குருவிக்கு தக்கது ராமேஸ்வரம் என்று மருவி வந்துவிட்டது. ராமாயணம் போல் பேசுகின்றான் என்று மக்கள் பேச்சில் ராமபாணத்தின் சிறப்பு பேசப்படுகிறது.